பொது சுகாதாரத்துறை அலுவலர் சங்கம் சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம், ஏராளமானோர் பங்கேற்பு. தமிழக பொது சுகாதாரத்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசை வலியுறுத்தி சுகாதாரத்துறை அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் மயிலாடுதுறை சுகாதார துணை இயக்குநர் அலுவலகம் முன்பு பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரசாணை 337 மற்றும் 338 திரும்ப பெற வேண்டும். சுகாதார ஆய்வாளர் நிலை 1 மற்றும் நிலை 2 பணியிடங்களுக்கான கூடுதல் ஒப்பளிப்புக்கு உடனடியாக ஒப்புதல் வழங்க வேண்டும். காலியாக உள்ள 88 நல கல்வியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். நேரடி பணி நியமன நடவடிக்கைகளை முற்றிலும் கைவிட்டு JE பணியிடங்களை பதவி உயர்வு மூலமாக மட்டுமே நிரப்ப வேண்டும். புள்ளியியல் உதவியாளர் மற்றும் இளநிலை நீர் பகுப்பாய்வாளர்கள் பணியிடங்களுக்கான பதவி உயர்வில் தகுதியுள்ள சுகாதார ஆய்வாளர்களுக்கு வாய்ப்பு அளிக்கும் வகையில் விதிகளில் உரிய திருத்தம் செய்ய வேண்டும். சுகாதார ஆய்வாளர்கள் மாத ஊதியத்தை ரூபாய் 20,000 என நிர்ணயம் செய்ய வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு பொது சுகாதாரத்துறை அலுவலர் சங்க மாவட்ட தலைவர் ஆர். பாஸ்கர் தலைமை தாங்கினார். மாநில துணைத் தலைவர் ஜே. வெங்கடேசன் சிறப்புரையாற்றினார். மாவட்ட துணைத் தலைவர்கள் we. Rajamanickam, R. Gokulanathan உள்ளிட்டோர் முன்னிலையில் நடைபெற்ற போராட்டத்தில் முன்னாள் மாவட்ட பொருளாளர் எம். செந்தில் கோரிக்கையை விளக்க உரையாற்றினார். ஏராளமான அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.